என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். விசுவாச பாதையில் நடந்து செல்கிறீர்கள். இந்த மாதமெல்லாம் உங்களுக்கு பல விசுவாச சோதனைகள் வந்திருக்கும். விசுவாச பாடத்தை கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள விசுவாச சோதனைகளும் உங்களுக்கு நிச்சயமாக வரும். பல நேரங்களில் விசுவாசத்திற்கு சோதனை வரும் பொழுது பதறி போகிறீர்கள், மனம் தளர்ந்து போகிறீர்கள், உடைந்து போகிறீர்கள், என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து கலங்கி போகிறீர்கள். ஆண்டவருடைய வார்த்தை அற்புதமான ஒரு காரியத்தை சொல்லுகிறது. விசுவாசியின் லட்சணங்கள் அல்லது குண லட்சணத்தை அந்த வசனத்திலே நாம் பார்க்கலாம். ஒரு வசனத்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலிருந்து வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா இருபத்தி எட்டு வசனம் பதினாறு. ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன், அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலைக்கல்லாயிருக்கும், விசுவாசிக்கிறவன் பதறான். ஆண்டவருடைய வார்த்தையை பாருங்கள். விசுவாசிக்கிறவன் பதறான். எதன் மேல் விசுவாசம் வைக்க வேண்டும்? பரீட்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதுமான மூலைக்கல்லாகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்க வேண்டும். ஏன் இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்க வேண்டும்? அவர் உங்களுக்காக சகலவற்றையும் சிலுவையிலே செய்து முடித்து விட்டார். அவருடைய வார்த்தைகள் ஜீவனுள்ளதா இருக்கிறது. அவருடைய வார்த்தைகள் மாறாததா இருக்கிறது. அவர்தானே உங்களை பார்த்து கேட்டார், இதை செய்வதற்கு எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா? நீங்கள் அந்த மூலைக்கல்லாகி இயேசுவை விசுவாசித்தால் பதறவே கூடாது. ஆன்சைட்டி டிஸார்டர் என்பது இந்த நாட்களிலே வெகு அதிகமான மக்களுடைய சிந்தையை பாதித்து கொண்டிருக்கிற ஒரு மன அழுத்தமாகும். சிலர் எதற்கெடுத்தாலும் ஆன்சியஸ் ஆகி விடுவார்கள், எதற்கெடுத்தாலும் பதறுவார்கள். ஒரு காரியம் எதிர்மறையாய் நடந்துவிட்டால் அவர்களுடைய பதற்றத்தை பார்த்தால் அளவுக்கு அதிகமான பதற்றமாக இருக்கும். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவன் பதறான். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய சித்தத்தை தாண்டி, ஆண்டவருடைய கரத்தை தாண்டி உங்கள் வாழ்க்கையில எதுவுமே நடக்காது. பதறக்கூடிய சூழ்நிலைமைகள் பல வந்தாலும் நீங்கள் விசுவாசத்தோடு காத்திருக்கும் பொழுது கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி போடுவார். கடந்த நாட்களிலே ஒரு ஊழியத்திற்காக நாகர்கோவிலுக்கு கடந்து சென்றிருந்தேன். அன்றைக்கு ஊழியத்தை ரெண்டு நாட்கள் ஊழியம் மிக மகிமையாக இருந்தது. அதை முடித்துவிட்டு நான் ட்ரிவாண்ட்ரம் ஏர்போர்ட்டிலே அங்கிருந்து ஏறி மறுநாள் காலையிலே ஒரு ஆராதனையிலும் மாலையிலே ஒரு ஆராதனையிலும் பேச வேண்டும். என்னுடைய விமானத்திற்கு சரியான நேரத்திற்கு முன்பதாகவே நான் போய் காத்திருக்கிறேன். விமானம் கால தாமதம் என்றார்கள். ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூன்று மணி நேரம், நான்கு மணி நேரம், ஐந்து மணி நேரம், இரவு பனிரெண்டு மணி ஆகிவிட்டது, ஒரு மணி ஆகிவிட்டது. மற்ற ஏர்போர்ட்டிலாவது உள்ளே காத்திருக்க சொல்லுவார்கள். இங்கே உங்கள் விமானம் தரை இறங்கினால்தான் உங்களை உள்ளே விடுவோம் என்று சொல்லிவிட்டார்கள். வெளியிலேயே காரில் காத்திருக்கிறோம். இரவு ஒரு மணி ஆகிறது, ஒன்றரை மணி ஆகிறது. எனக்கு சற்று பதஷ்டம். என்ன செய்ய போகிறோம்? நாளை காலையில் ஒரு ஆராதனையில் பேச வேண்டும், இரவிலே ஒரு விசேஷித்த கூடுகையிலே பேச வேண்டும். ரெண்டு மணி ஆகிவிட்டதை, இனிமேல் என்ன செய்ய போகிறோம் என்று மனம் பதறுகிறது. ஐயோ, ஊழியம் தடைப்பட்டு விடுமே என்று. இதற்கு மேல் அங்கு வேறு எந்த டிக்கெட்ஸும் கிடையாது. அன்றைக்கு மதியானமும் இல்லை, இரவும் இல்லை சென்னை வருவதற்கு. சரி என்று ஜெபம் செய்ய ஆரம்பித்தேன். ஆண்டவர் சொன்னார், நாளைக்கு காலையில் உள்ள அந்த கூடுகைக்கு நீ போக முடியாது, இன்றைக்கு இரவு இன்னொருவரை அதற்கு ஆயத்தப்படுத்து என்று சொன்னார். அந்த ராத்திரியிலே அன்பு சகோதரி ஒருவரோடு கூட தொடர்பு கொண்டு, இப்படி நான் ஒரு கூடுகைக்கு போக முடியாது, நீங்கள் தான் போக வேண்டும் என்று சொன்னேன். அவர்கள் உடனடியாக சரி என்று சம்மதித்தார்கள். உடனடியாக தூத்துக்குடிக்கு டிக்கெட்டை புக் பண்ணி அங்கே ஒரு ஆராதனை அட்டன் பண்ணிவிட்டு ஒரு இரவெல்லாம் தூங்கவில்லை. மறுநாள் வந்து சேர்ந்தேன். அன்றைக்கு மாலை கூடுகையிலே ஆண்டவர் அபரிமிதமாய் கிரியை செய்தார். இது எனக்கு ஒரு பாடமாய் இருந்தது. சரி, ஒரு காரியம் முடிந்து விட்டது, ஆண்டவர் நடத்துவார் என்று ஒரு விசுவாசம் மனதில் இருந்தாலும் கூடவே ஒரு பதற்றத்தை நான் பார்த்தேன். ஒரே ஒரு வசனத்தை அறிக்கை செய்ய ஆரம்பித்தேன். ஆண்டவரே, என் வாழ்வில் எல்லாமே நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். இது ஒரு தீமைக்கு ஏதுவானது அல்லவே அல்ல, ஒரு நன்மைக்கு ஏதுவாக நீ நடத்துவீர் என்று சொல்லி ஆண்டவரை துதிக்க துதிக்க மனதில் உள்ள பாரங்கள் எல்லாம் விலகி போய்விட்டது. அதிகாலையில் கிளம்பினேன். இன்னும் ஒரு சிறிய கிராமத்தில் உள்ள ஒரு சபையில் போய் அங்கே ஒரு முப்பது மக்கள் தான் இருந்தார்கள். அவர்களோடு கூட ஆராதனையில் கலந்து கொண்டு அவர்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டு சந்தோஷமாய் திரும்பி வந்தேன். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இவைகளை நான் எதிர்பார்க்கவே இல்லை. எதிர்பாராத நிகழ்வுகள் வாழ்வில் வரும். பதறாமல் இருப்பீர்கள் என்றால் ஆண்டவர் அடுத்து ஒரு படிக்கு நேராய் நடத்தி செல்வார். ரெண்டு ஊழியமும் தடைப்படவில்லை. கர்த்தர் வெற்றியாய் அதை அன்றைக்கு முடித்து கொடுத்தார். உங்கள் வாழ்க்கையிலும் அப்படித்தான். எதிர்பாராத சில சம்பவங்கள், சில வியாதிகள், சில சிக்கல்கள், சில போராட்டங்கள் வரும் பொழுது பதறவே பதறாதிருங்கள். ஆண்டவர் வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர், விசுவாசிக்கிறவன் பதறான் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். அடுத்த படியை ஆண்டவர் அற்புதமாய் நடத்தி செல்லுவார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். ஜீவனுள்ள தேவனே, நல்ல ஆண்டவரே, விசுவாசிக்கிறவன் பதறான் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற உம்முடைய பாடங்களுக்காக நன்றி அப்பா. உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில எதிர்பாராத நிகழ்வுகள், எதிர்மறையான காரியங்கள் நடக்கும் பொழுது எதை குறித்தும் பதறாதபடி சகலமும் நன்மைக்கு எதுவாய் நடக்கிறது, ஆண்டவர் என்னை நடத்துவார் என்று சொல்லி தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் காத்திருக்க கர்த்தர் உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறேன். உம்முடைய வலதுகரம் கூட இருக்கட்டும். உங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிங்கப்பா. ராஜா இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, உங்கள் வாழ்வில் நடக்கிற எல்லா நிகழ்வுகளும் ஆண்டவருடைய சித்தப்படி நடக்கிறது. ஆகவே கர்த்தர் நடத்துவார் என்று விசுவாசியுங்கள். விசுவாசிக்கிறவன் பதறான். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.